இந்திய மகளிர் அணி மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. இந்தியாவில் நடந்து வரும் 13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் திருவிழா இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. இதில் மும்பையின் புறநகர் பகுதியான நவி மும்பையில் உள்ள டி.ஒய். பட்டேல் ஸ்டேடியத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் விளையாடின. இதில் டாஸ் வென்ற முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி 49.5 ஓவர்களில் ஆஸ்திரேலிய அணி 338 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அடுத்து 339 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற மெகா இலக்கை நோக்கி இந்திய அணி ஆடியது. இந்திய மகளிர் அணி மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது. இந்தியாவில் நடந்து வரும் 13வது மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் திருவிழா இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. இதில் மும்பையின் புறநகர் பகுதியான நவி மும்பையில் உள்ள டி.ஒய். பட்டேல் ஸ்டேடியத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் விளையாடின. இதில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலியா அணி 49.5 ஓவர்களில் ஆஸ்திரேலிய அணி 338 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அடுத்து 339 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற மெகா இலக்கை நோக்கி இந்திய அணி ஆடியது. இந்த நிலையில் இந்திய அணி 48.3 ஓவர்களில் 5 விக்கெட்டுக்கு 341 ரன்கள் குவித்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் சூப்பரான வெற்றியோடு மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தது.